ஹலோ, நம்ம மங்களூர் போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு நம்ம ஊற வைக்க வேண்டியதில்லை, அரைக்க வேண்டியதில்லை. எப்போ நினச்சாலும் சட்டுன்னு பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் நீங்கள் ஈஸியாக பார்க்க முடியும். Welcome to tasty chef mom. இப்போ நம்ம வந்து தேவையான அளவு Maida மாவு எடுத்துக்கலாம். இதுக்கு அளவெல்லாம் தேவையில்லை. நம்ம எல்லாமே வந்து அளவு பெருசாக எதிர்பார்க்க வேண்டியதில்லை. இதுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன், அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். கூடவே ஒரு கப்பு தயிர் ஊற்றிருக்கேன். தயிர் வந்து நம்ம அளவெல்லாம் தேவையில்லை. நம்ம தயிர்லேயே தான் நம்ம பிணைஞ்சு எடுக்க போகிறோம். அதனால் நம்ம இப்போ நான் நூறு கிராம் அளவுக்கு தயிர் விட்டுருக்கேன். கூடவே ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி. இதை நீங்கள் வந்து பொடி பொடியாக அரைஞ்சு கூட போட்டுக்கலாம். இது நல்லா நைஸாக தட்டி எடுத்துக்கலாம். இது மாவுக்குள்ளே போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், பேக்கிங் சோடா கொஞ்சம் போட்டிருக்கிறேன். எல்லாம் போட்டுட்டு ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிளகாய் எல்லாம் எல்லா பக்கம் படுற மாதிரி ஃபஸ்ட்டு மாவு நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறமா அப்படியே பிணைஞ்சிக்கலாம். தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் தண்ணி விட்டு இந்த மாதிரி பிணைஞ்சிக்கோங்க. இது வந்து நல்லா க கலந்து விடணும். அப்போ தான், அதாவது அடித்து பிணையணும்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம சின்ன சின்னதாக போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து சின்னதாக போட்டாலே பெருசாக வரும். அதனால் சின்ன சின்ன உருண்டையாக போட்டு எடுத்துக்கலாம். இது நம்ம Maida மாவில் செய்கிறதுனால நம்ம ரொம்ப கருகிற வரைக்கும் பார்க்க வேண்டியதில்லை. ஓரளவுக்கு கலர் வந்தது எடுத்துடலாம். மேக்ஸிமம் மீடியம் ஹீட்டில் வச்சு சுட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சூடாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நம்ம எப்போ சாப்பிட போகிறோமோ அந்த டைமில் மட்டும் மாவு கலந்து வச்சுட்டு அந்த டைமில் மட்டும் நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்ததை நம்ம எடுத்துட்டு மறுபடியும் போட்டு செஞ்சுக்கலாம். நம்ம ஆறுனதை விட சூடாக சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். எண்ணெயுமே பார்த்திங்கன்னா பெருசாக இது வராது, அதிகமாக தேவைப்படாது. கொஞ்சம் எண்ணெயிலேயே வந்து நம்ம எண்ணெய் ரொம்ப இழுக்காததுனால நம்மளுக்கு எண்ணெய் பல இது மாதிரி தெரியாது. சூடாக இருக்குது பாருங்கள், உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நம்மளுக்கு சுட சுட சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பராக மங்களூர் போண்டா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.